Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான மருத்துவ குணமிக்க கோவை கீரை கடையல் தாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு மூலம் சர்க்கரை அந்த மாதிரி வந்து இருக்குங்க. இந்த கீரை கடையில வந்து நீங்க துவையலாவோ இந்த மாதிரி கடையிலாவோ நீங்க எடுத்துட்டு வந்தீங்களன்னா சீக்கிரமாவே உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கீரை பார்த்தீங்களான்னா அதிகமாக வந்து கிராமத்து சைடுங்களில் வேலி ஓரத்தில் வந்து கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா இந்த மார்க்கெட்ல எல்லாம் கூட கிடைக்குங்க. இந்த மாதிரி வந்து கீரை உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை மிஸ் பண்ணாதீங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து கீரையை வந்து அந்த காம்பு இல்லாமல் பறிச்சுட்டு இது போல நான் வந்து எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடியில வந்து ஃபுல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் இது என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். 150 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 10 வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே வந்து 4-5 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. 6-7 பச்சை மிளகாய். இவ்வளவுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். எப்படி செய்யுதுன்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். வேக வைக்கிறதுக்காக நான் வந்து குக்கர் எடுத்து வச்சிருக்கேங்க. அப்படி இல்லை நீங்கள் தனியாக வந்து ஒரு பவுல் வச்சு கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது குயிக்காக வந்து நம்ம முடிக்கணுன்றதுக்காக தான் இப்போ குக்கர் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து நான் துவரம் பருப்பை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த 150 கிராம் வந்து துவரம் பருப்பு வந்து கரெக்டா இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பருப்பு சேர்த்தோம்னாலையும் நல்லா இருக்காதுங்க. இது கூடவே நான் வந்து வெள்ளை பூண்டு மட்டும் சேர்த்திருக்கேன். வெங்காயம் வந்து நம்ம தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மொத்தமாவும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வெள்ளை பூண்டு சேர்த்தாச்சு. உங்க காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. நான் 6-7 பச்சை மிளகாய் வந்து சேர்த்திருக்கேன். இப்ப தக்காளி பழம் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க கீரையும் வந்து சேர்த்துக்கலாங்க. கோவை கீரை சேர்த்துட்டு கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டுங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக வந்து தண்ணி சேர்த்திடாதீங்க. சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு 2 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். கரெக்டாக வந்து 2 விசில் வந்து கரெக்டாக இருக்கும். வெந்து வந்த பிறகு எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, 2 விசில் விட்டாச்சு. இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓபன் பண்ணி பார்த்தாச்சுங்க. பருப்பு நல்லாவே வந்திருக்கு. பாருங்க, குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா சேர்த்துக்குங்க, பத்தாத பட்சத்துல அப்புறமா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பாத்தீங்களா நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதிகமா சேர்க்க வேண்டாம், கொஞ்சமா வந்து சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்ப நம்ம மத்தால நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இது போல நம்ம மத்தால கடைஞ்சி எடுத்துட்டு வந்துட்டோம். ரொம்பவே நைஸா இருக்க கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பா வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஆற வச்சு மிக்சி ஜார்ல போட்டு இது போல அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்ப இதுக்கு ஒரு தாளி பொண்ணு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்ப நம்ம தாளிக்கிறதுக்காக எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. எப்பவுமே வந்து தாளிக்கும் போது ஹை ஃப்ளேம்ல வைக்க கூடாது. ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம செய்யும் போது கடுகு வந்து சேர்க்கும் போது சட்டுன்னு வந்து கடுகு கரிஞ்சி போயிடும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, ஆயில் வந்து மிதமான சூட்ல நல்லாவே சூடாயிடுச்சு. இப்ப நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. சீரகம் சேர்க்கும் போது நல்ல வாசமா இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம அரிஞ்சு வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாவே சேர்த்துக்குங்க, டேஸ்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து சுருளை வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, வெங்காயம் வந்து நல்லாவே சுருளை நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கும் போதுதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்ப நம்ம கடைஞ்சி வச்சிருக்க கீரை கடையில இதோட நம்ம சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாவே போதும். உள்ள வந்து உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் இலக்கமா இருக்கணும்னு நினைச்சீங்களா சுடு தண்ணி, இந்த கொதிக்கிற தண்ணியை வந்து இதோட சேர்த்துக்குங்க. நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சூப்பரா வந்து கோவைக்கீரை கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுட சுட சாதத்தோட நீங்க சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அருமையா இருக்கும். சாதம் வந்து கொஞ்சம் குழைவா, இது போல வந்து கொஞ்சம் குழைவா இருந்தா இன்னுமே ரொம்ப பிரமாதமா இருக்குங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன கசப்பு தன்மை கூட வராதுங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அருமையான இந்த கோவை கீரை கடையல் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.